Hi guys, welcome back to my channel. Guys, நம்ம Mahanadhi யில் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஏன் இப்படி வந்துட்டு நம்ம டீரெக்டர் வந்து எடுக்கிறாருன்னே தெரியாத அளவுக்கு போயிட்டுருக்கு கைஸ். ஏன் என்ன அப்படின்னா, நம்ம ச சந்தான ஐயா இருக்கார் இல்லையா, அவர் மேலே வந்துட்டு இப்படி ஒரு பழி போட்டிருக்காங்க. கத்தாரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நான் ஒருத்தரை காலையிலே கல்யாணம் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு, இந்த மாதிரிலாம் ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்குது. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. சாரதாம்மா ஃபோட்டோ பார்த்தோன்னா அப்படி மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. எல்லாருமே அவங்கள வந்துட்டு தூக்க போகிறாங்க. ஒரு மாதிரி ஆயிடுச்சு. விஜயெல்லாம் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். ஏய் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி கையெல்லாம் யோங்கி ஓங்கிட்டு போயிட்டார். அந்த பையனை அடிக்கிறதுக்கு புது பையன் வந்தான் இல்லைங்களா, அப்பா அப்பான்னு சொல்லிட்டு அவனை அடிக்கிறதுக்கு போயிட்டார். அது மட்டும் இல்லாமல் ஒரு அவன் கொஞ்சம் ஓவர் ஆட்டிடியூடாக இருக்கான் அப்படின்றவங்கெல்லாம் நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நம்ம காவேரிக்கு என்ன பண்ணுறதுனே புரியாமல் ரொம்ப வந்துட்டு மன உளைச்சலில் இருக்கிற மாதிரியே இருக்காங்க. ரொம்ப யோசிக்கிற எவ்வளோ பிரச்சனை தான் அவங்களும் தாங்குவாங்கன்றது நமக்கு இன்னும் புரியல. அதுவே நமக்கே ஒரு மாதிரி கஷ்டம், காவேரி கஷ்டமாக இருக்குது, நமக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அப்படி யாருக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கோ அவங்களாம் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். கண்டிப்பாக வந்து நம்ம காவேரிக்கு வந்து இந்த வீடு கிடைக்குன்னு எல்லாருக்கும் ப்ரே பண்ணிக்கோங்க. நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். நம்ம சாரதா வந்து ரொம்பவுமே உடஞ்சி போயிட்டாங்க. கண்டிப்பாக வந்துட்டு அவங்க வந்து மன உறுதியாக இருக்கணுன்றது நம்மளோட ஆசைன்னு கூட சொல்லலாம். அப்படி எல்லாருமே எதிர்பார்க்கணும். நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க கைஸ், ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சாரதாம்மா வந்து ரொம்பவுமே ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. ஒரு மாதிரி என்ன சொல்கிறதுனே தெரியாமல் அளவுக்கு மாறிட்டாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப லவ் க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணல, ஆனால் கல்யாணம் பண்ணிட்டு லவ் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக என் கூட இருந்திருக்காரு. இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்ததே இல்லை. இப்படி வந்து இப்படி வந்து திடீர்னு வந்து பேசுகிறாங்க, இவ்வளோ வந்து பழி போடுறாங்க, நாக்கெல்லாம் எல்லாம் அழுகி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா சர்ற மாதிரியா பேசுகிறாங்க. அவங்கள என்ன பண்ணுறதுனே புரியாமல் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களும் பொறுமையாக வந்துட்டு எப்படியாவது இந்த வீட்டில் இருக்கிற சொத்தை வந்து வாங்கணுன்ற ஒரு ஒரு கட்டாயத்தில் வந்துட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம பசுபதியை வந்து பேசுகிறாங்க. நம்ம எல்லாருக்குமே இது எனக்கு தெரியுமே, கத்தாரில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே தெரியும், கத்தாரில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம பசுபதி அண்ணன் இங்கே இருக்கிறாரு, அவரோட ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு, அவருக்கே தெரியுமா? கவு ஓ அப்படியா அப்படின்னு ஒன்று வந்து நம்ம கங்காவுக்கும் காவேரிக்கும் புரிஞ்சிடுச்சு. ஓகே ஓகே ஓகே, இதுக்கு எல்லாமே காரணம் இந்த பசுபதியோட வேலை தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இன்னும் வை ஹைப்பர் ஆகுறாங்க. என் ஏதாவது என்னடா பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஏதாவது சொத்து வந்து விற்கிறதுனா மட்டும் நீங்கள் வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க, அந்த பசுபதி என் கையில் கிடச்சானா அவ்வளோதான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து இன்னும் டென்ஷன் ஆகுறாங்க. இந்த புதுசாக வந்திருக்கிற அம்மா வந்து பொண்டாட்டின்னு சொல்கிறாங்களா, அவங்க ரொம்ப காம்னஸ்ஸாக வந்து பேசி அப்படியே வந்து சோப்பு போட்டு சமாளிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்காங்க கைஸ். கண்டிப்பாக வந்து நம்ம விஜய் வந்து ஏதாவது பண்ணுவார்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு நல்லாவே தெரியும். விஜய் வந்து இந்த இந்த ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு வந்து இறங்கி எப்படி வந்து நம்ம சாரதாம்மாவோட பேரை வந்து காப்பாற்ற போகிறாங்க அப்படின்றது தான் பார்க்கணும். சாரதாம்மாவோட பேரை ஏன் காப்பாற்ற போகிறாங்கன்னு நான் சொல்கிறேன்னா, ச சந்தானத்தோ சந்தான ஐயாவோட பேரை காப்பாற்றணும்னு சாரதாம்மா பேரும் காப்பாற்றுற மாதிரி தானே. நம்ம நிவினுக்கு வந்து ஒன்றுமே புரியல, ரொம்ப வந்து கன்ஃபியூஸ்டாக இருக்கார். என்னடா இங்கே நடந்துகிட்டு இருக்கு, எல்லாமே வந்துட்டு படத்தில் பார்க்குற மாதிரியே இருக்கணும்னு ரொம்ப வந்து அமைதியாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த புதுசாக வந்திருக்கிற பையனுக்கு வாய் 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 பயங்கர வாய் கைஸ். ஆனால் அந்த பொண்ணு வந்து எதுவுமே பேச மாட்டேங்கிறா, அமைதியாகவே நின்றுட்டுருக்கிறா. அந்த அம்மாவும் பையனும் சேர்ந்துக்கிட்டு அப்படியே சூட்சமமாக பேசி எப்படியாவது வந்து இந்த வீட்டை வந்து வாங்கணும் அப்படின்ற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு லேண்டு வந்து வந்து தோட்டம் வச்சுருந்தீங்களா, அது எங்கன்னு கேட்குறாங்க. இது தோட்டம் வச்சுருந்தோம், அதெல்லாம் நீ ஏன் கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாரதாமாக கேட்குறாங்க. அது எங்கள் இஷ்டம், நாங்கள் விற்போம் விற்காமல் இருப்போம், என்ன வேணாலும் பண்ணுவோம், அதை நீ ஏன் கேட்குற, அது எங்கள் அப்பாவோட தோட்டங்க, நீங்கள் என்னங்க ஏன் கேட்குறேன்னு கேட்குற.
அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதா அம்மாக்கிட்டே அவன் வந்து பேசுகிறான். இந்த அம்மா புதுசாக வந்திருக்கிற அம்மா சும் சொல்லவே தேவையில்ல, புது பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சொல்லிட்டு பல தடவை சொல்லி நம்ம சாரதா அம்மா வந்து பிபி ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. அவங்க ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டாங்க கைஸ். அப்புறமா நம்ம விஜயெல்லாம் வந்து போ ஃபோன் போலீஸ்க்கெலாம் ஃபோன் பண்ணி போலீஸை கூப்பிட்டு விசாரிக்க வைக்கிறாங்க. என்னன்ட்டு இந்த மாதிரி வந்துட்டு சார் இங்கே வந்து பிரச்சனையாக இருக்குது, இங்கே வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி உடனே போலீஸ்காரன் வந்த உடனே ஏதோ நான் டெய்லியுமே அந்த பிரச்சனைக்கு வர மாதிரி அவர் வந்து ஏம்மா உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையாம்மா, நீ வந்து இங்கே கொடைக்கானல் வந்தாலே ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வரியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மா கேட்குறாங்க. அவர் எத்தனை பிரச்சனையை கொண்டு வந்தாங்கன்னு தெரில, அவர் வந்து அப்படி கேட்குறாரு. அப்புறமா வந்துட்டு இவங்க நீ யார் நீ யாரும்மா, எங்கேருமா எங்கேருந்துமா வர? நான் கத்தார்லேருந்து வரேன் சார். கத்தார்லேருந்து வரியா, எப்படிம்மா வந்த அப்படின்னு. இல்லை சார் இங்கே வந்து நான் திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கேன், நான் வந்து கத்தார்லேருந்து வரேன். எனக்கு வந்து நான் வந்து அவர் கூட இருபத்தஞ்சி வருஷமாக இருந்திருக்கேங்க இருந்திருக்கேன் சார், எல்லா ப்ரூஃபும் இருக்குது, நீங்கள் வேணால் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரர்கிட்ட ஃபோன் கொடுத்து அதையும் பார்க்க வைக்கிறாங்க, ப்ரூஃபையும் காட்டுறாங்க. போலீஸ்காரரும் என்னம்மா இது இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து சொல்கிறாங்க. எங்கள் அப்பாலாம் அப்படி பண்ணுற ஆளே கிடையாது, எல்லாருமே வந்துட்டு நல்லவங்களாக தாம்மா இருக்கிறாங்க, ஆனால் சில நமக்கு தெரியாமல் நிறைய தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போலீஸ்காரர் வந்து நமக்கு காவேரிகிட்ட சொல்கிறாங்க. காவேரி ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டு, அப்படிலாம் இல்லைங்க, நீங்கள் எல்லாரு கூடயும் எங்கள் அப்பா வந்து கம்பேர் பண்ணாதீங்க, எங்கள் அப்பாலாம் அப்படி கிடையாது, எங்கள் அப்பா வந்து எவ்வளோ நியாயம் நாணஸ்தன் அப்படின்னு எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம சாரதாமாவும் சொல்கிறாங்க, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, நீங்கள் இவ்வளோ வருஷமாக இருக்கீங்க, அவரை பற்றி எந்த ஒரு கம்ப்ளைண்டாவது உங்களுக்கு வந்திருக்கா, நீங்களே சொல்லுங்கள், சரிம்மா பேசிக்கலாம் விடுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போலீஸ்காரர் இருக்கார். நம்ம சாரதாம்மா வந்து பயங்கர ஒரு மாதிரி டிப்ரெஷனாக ஆகிட்டாருங்க ஆகிட்டாங்க கைஸ். ஓகே கைஸ், நம்ம சேனல் பார்க்குற எல்லாருமே வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக வந்து நம்ம காவேரிக்கு வந்து அந்த வீடு கிடைக்குன்றது ப்ரே பண்ணிக்கிங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye guys, thanks for வாட்சிங். பாய்.